ஹிருணிகா ஹெரானுக்கு தேசிய பட்டியல் வழங்கப்பட வேண்டும், மனோ பாராளுமன்றம் வருவார், கலாநிதி ஹர்ஷ டி சில்வா என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. கட்சிக்காக பாடுபட்ட ஹிருணிகா பிரேமச்சந்திரன் மற்றும் இரான் விக்ரமரத்ன ஆகியோர் தேசிய பட்டியலுக்கு ஊடாக பார்லிமெண்டத்துக்கு உள்வாங்கப்பட வேண்டும். மனோ கணேசனுக்கும் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் parliament உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் இடம்பெற்ற தமது கட்சி ஆதரவாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். பொது தேர்தலில் கற்றுக்கொண்ட படிப்பினையை அடிப்படையாக கொண்டு முன்னோக்கி பயணிக்க வேண்டும். கொழும்பில் எமது தொகுதியில் விருப்பு வாக்கு 90% அதிகரித்திருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் இந்த மகிழ்ச்சியால் முழுமையாக திருப்திய முடியாது. எமது அரசியலை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கட்சியின் ரீதியில் நாம் தோல்வியடைந்திருந்தாலும் கொழும்பில் எமது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கின்றோம். சஜித் பிரேமதாசன் தலைமையில் கடந்த காலங்களைப் போன்று இனிவரும் காலங்களிலும் மக்களுக்காக சேவையாற்றுவோம் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். அதே போல இரான் விக்ரமரத்ன மற்றும் ஹிருணிகா பிரேமச்சந்திரன் ஆகியோர் பாராளுமன்றத்தில் இல்லை என்பது கவலைக்குரியது. எவ்வாறு இருப்பினும் தேசிய பட்டியலூடாக இவர்களை உள்ளிருப்பதற்கு இன்னும் வாய்ப்புகள் உள்ளன. இவர்கள் இருவரும் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்கு உள்வாங்கப்பட வேண்டும் என்பது எனது நிலைப்பாடு என்பதாக தெரிவித்திருக்கிறார். எவ்வாறு இருப்பினும் இன்னும் 4 தேசிய பட்டியல் ஆசனங்கள் மாத்திரமே எஞ்சியிருக்கின்றன. இம்முடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட கட்சிகளும் கோரிக்கை விடுத்துள்ளன. மனோ கணேசன் தோல்வியடைந்திருந்தாலும் அவரது கட்சிக்கு ஆசனம் ஒன்றை வழங்க வேண்டியுள்ளது. அந்த வகையில் அவர் பாராளுமன்றத்துக்கு வருகை தர நான் விரும்புகிறேன். இவற்றுக்கு மத்தியில் இவர் இருவரும் எவ்வாறு உள்வாங்கப்படுவார் என்று தெரியாது. ஆனால் கோட்டாவை வீட்டுக்கு செல்லும் போராட்டத்தை முதல் முதலில் ஹிருணிகாவை ஆரம்பித்தார். 5000 வாக்குகளால் தான் அவர் ஆசனத்தை இழந்திருக்கிறார். அது கவலைக்குரியது. எனவே இவ்விடயம் தொடர்பில் பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதாக ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கிறார்.